துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கித் துப்பார்க்குத் துப்பாய தூ மழை. சாலமன் பாப்பையா விளக்கம். நல்ல உணவுகளைச் சமைக்கவும் சமைக்கப்பட்ட உணவுகளை உண்பவர்களுக்கு பசியார ஒரு உணவாகவும் பயன்படுவது மழையே. Thiruvalluvar இந்த குறளில் மழையின் பல்வகை பயன்களை எடுத்துக் காட்டுகிறார். மழை பசி போக்க, தானியங்கள் உற்பத்தி செய்ய உதவுவதுடன் அவற்றை சமைக்கவும் சமைத்த உணவுகளை பருகவும் மக்களுக்கு நல்வழி செய்கிறது. சாலமன் பாப்பையாவின் விளக்கத்தில் மழை இல்லாமல் உணவின் அனைத்துப் பொருட்களும் கிடைக்காது. அதனால் மனிதர்கள் தமது அடிப்படைத் தேவைகளை நிறைவேற்ற முடியாது. மழை கானல் நிலத்தை பசுமையாக்கி தானியங்களை பயிரிட உதவி செய்கிறது. இதனால் மழையே உணவுக்கு முக்கியமான காரணம் என்பதைக் குறிக்கிறார்.